இந்திய ஜனநாயக கட்சியின் மாநில மாநாடு மார்ச் 2 trichy சிறுகனூரில் அணி திரண்டு வாருங்கள்.
டாக்டர் paarivendhar அவர்களை வணங்கி இந்த கூட்டத்திற்கு வந்திருக்கின்ற அன்பு சகோதரர் Annamalai அவர்களை வருக வருக என வரவேற்று ACS அவர்களையும் எனது நண்பர் திரு தேவநாதன் யாதவ் அவர்களையும் வருக வருக என்ற வரவேற்று திரு தமிழருவி மணியன் அவர்களை வரவேற்று இப்பொழுது என் இந்திய ஜனநாயக கட்சியின் சொந்தங்களை இந்திய ஜனநாயக கட்சியின் பொதுச் செயலாளர் அவர்களை வரவேற்று திரு சத்யநாதன் அவர்களை, திரு எஸ் எஸ் வெங்கடேசன் அவர்கள், திரு ராஜன் அவர்கள், திரு AKT Varadarajan அவர்கள், மகளிரணி திரு அமுதா ராஜேஸ்வரன் அவர்கள், துணைத் தலைவர் நெல்லை ஜீவா அவர்கள், ஆனந்த முருகன் அவர்கள், இளவரசி அவர்கள் மற்றும் இந்த விழாவிலே வந்திருக்கக்கூடிய, மேடையில் அமர்ந்திருக்கக்கூடிய எனது அருமை இந்திய ஜனநாயக கட்சியின் சொந்தங்கள், உங்கள் அனைவரையும் உள்ளத்திலிருந்து பாசத்தோடு அன்போடு உங்களை வரவேற்கிறேன். என்னடா நேரம் ஆயிடுச்சு, இப்பதான் வரவேற்பு துவங்குறான்னு நினைக்காதீங்க. எனக்கு முன்னாடி என் நண்பர் பொதுச் செயலாளர் உங்கள் ஒவ்வொரு பேரையும் சொல்லி இந்த மேடையிலே அசத்தி அத்தனை பேரையும் வரவேற்றார். இருந்தாலும் தலைவர் என்ற முறையிலே உங்களை எல்லாம் நான் வரவேற்க வேண்டியது எனக்கு கடமை. அதே கடமையோடு சொல்கிறேன். ஐயா சொன்னாரு ஒரு மாசத்துக்கு முன்னாடி, தேசம் காப்போம் தமிழை வளர்ப்போம் என்று சொன்னார். இது மாதிரி ஒரு மாநாடு பண்ணணும். அந்த மாநாடு என்பது நாம் தமிழகம் எங்கும் இருந்து அழைத்தால் இந்த இடம் போதாது, இதைவிட பல மடங்கு பெரிதாக இருக்க வேண்டும். காலம் குறுகியதால், நேர பற்றாக்குறையினால் ஐயா அவர்கள் இந்த திடலை தேர்ந்தெடுத்து இங்கே சொன்னார். இப்ப பேசும்போது கூட சொன்னார், உங்களுக்கு நல்லா தெரியும். ஒரு 100 கிலோமீட்டர் ரேஞ்சில் உள்ள பொறுப்பாளர்களுக்கு வருக வருக என்று வரவேற்றார். மற்றவர்கள் வாருங்கள் என்று அழைத்தார். இதே கொஞ்சம் ஐயா அவர்கள் அவகாசம் கொடுத்திருந்தால் இதே பணியை ஒரு 3 மாதத்திற்கு முன்னால் துவங்கி இருந்தால் இது போன்று குறைந்தது 5 மடங்கு கூட்டத்தை இந்திய ஜனநாயக கட்சி கூட்டியிருக்கும். கூட்டியிருக்கும்னா ஏதோ அவங்கவுங்க இன்னைக்கு எல்லாருமே ப்ரீ பிளான்ட் எல்லாமே அவங்க டைரியில வச்சிருப்பாங்க. 3 மாசத்துக்கு முன்னாடி அறிவிச்சிருந்தா இந்திய ஜனநாயக கட்சியோட மாநாடு இருக்கின்றது, அதனால் நம் டைரியை மாற்றிக்கொள்வோம் என்று மாற்றி வைத்திருப்பார்கள். குறுகிய காலத்திலே இந்த மாநாட்டை நடத்தி காட்டிய இந்திய ஜனநாயக கட்சியில் இருக்கின்ற ஒவ்வொரு பொறுப்பாளர்களுக்கும் என் உள்ளம் கனிந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றேன். அது மட்டுமல்ல, இங்கே ஐயா சொன்னாங்க, காட்டு நாயக்கர் கூட்டம் நெல்லை ஜீவா அவர்கள் 2 மாதத்துக்கு முன் எங்களை அழைத்து காட்டினார். அதற்கு 6 மாதத்திற்கு முன் நாங்கள் சென்று அந்த அவர்களை சந்தித்தோம், வேட்டைக்காரர்களை சந்தித்தோம். அவர்களுக்கு தேவையானவற்றை சொன்னார். ஐயா பார்லிமெண்ட்ல எடுத்து பேசினார். அதற்குரிய மந்திரியையும் சந்திக்க வைத்து என்ன தேவையோ அதை ஐயாவால் முயன்றளவு செய்து கொடுத்திருக்கின்றார். அது மட்டுமல்ல, ஐயா நம்மளுக்கு கல்வி தந்தை, அவர் தேசிய பார்வையில் இருக்கின்றார். ஐயா பிரதமர் நரேந்திர modi யின் பாதையில் நடக்கின்றார். 2014 கல்விக்கு நம்ம கல்லூரிக்கு வந்ததுனால modi யை சந்திச்சார். அப்படி கிடையாது. அவருடைய போக்கை அவர் ரொம்ப டீப்பா வாட்ச் பண்ணி குஜராத்துக்கு சென்று எப்படி நடக்கிறது ஆட்சி, இந்தியா முழுவதும் எப்படி இருக்கின்றது ஆட்சி, அந்த ஆட்சியிலே ஒவ்வொரு மாநிலமும் எப்படி முன்னேறி கொண்டிருக்கின்றது, அந்த முதல்வர்கள் எப்படி நடந்து கொண்டிருக்கின்றார்கள் என்று அவருடன் பழகி பார்த்து அவருடைய பார்வை எப்படி இருக்கிறது, குறுகிய பார்வையா, ஒரு குஜராத்துக்குள் அடங்கிய பார்வையா, ஒரு ஹரியானாக்குள் அடங்கிய பார்வையா, பஞ்சாபுக்குள் அடங்கிய பார்வையா, நமக்கு மட்டும் ஏன் தமிழ்நாட்டுக்குள் அடங்க வேண்டிய ஒரு பார்வை? தமிழன் என்பவன் உலகை ஆளுவான், தமிழன் பிரதமராவான். அமெரிக்காலையும் யூகேலையும் பல பேர் இன்னைக்கு நாட்டை ஆண்டுகிட்டு இருக்காங்க உலகத்துல. இன்னைக்கு இருக்கக்கூடிய கட்சிகள் நமக்கு என்ன பண்றாங்க? நம்மளை பிரித்து ஆள்கிறார்கள். படிக்கின்ற மாணவர்களையும் உழைக்கின்ற வர்க்கத்தையும் சுரண்டி பிரித்து பல பெயர்கள் இட்டு அவர்களை மோதவிட்டு பல பிரச்சனைகளை கலப்பி விட்டு யோசிக்க வேண்டும். நமக்கெல்லாம் தேவையா? எந்த நூற்றாண்டில் இருக்கின்றோம்? நமக்கெல்லாம் தேவை அறிவு, கல்வி, உழைக்கிறவனுக்கு உழைப்பின் அங்கீகாரம், விவசாயிக்கு விவசாயியின் அங்கீகாரம். யாருக்கு வேண்டும் இலவசம்? நான் ஒண்ணு இலவசம் வேணும்னா இலவசம் தவிர்ப்போம் என்று தான் சொல்கிறேன். ஐயா கட்சி ஆரம்பிக்கும் போது 14 வருஷத்துக்கு முன்னாடி சொன்னாங்க, இலவச தவிர்ப்போம்னா உங்க வீட்டுல உங்களுக்கு தேவையான ஃப்ரிட்ஜ், மிக்சி, கிரைண்டர் என்ன வேணுமோ அத்தனையும் உங்களால் வாங்க முடிந்தது என்றால் எதற்கு உங்களுக்கு பிச்சை தேவையில்லை. தன்மானம் உள்ளவன் எதற்கும் கை நீட்ட மாட்டான். அப்படி கை நீட்டாதவனுக்கு ஒரு கட்சி வேண்டும் என்றால் அது இந்திய ஜனநாயக கட்சி, பாரிவேந்தரால் துவங்கப்பட்ட கட்சி. அன்னைக்கு ஆத்தூர்ல ஒரு நிகழ்வு நடந்தது. அவர் சொன்னார், எனக்கு பின்னால் இந்த கட்சி பல நூறாண்டு இருக்கும் என்று சொன்னார். நான் வந்து தேசிய பார்வையில் ஆரம்பித்திருக்கிறேன். என் மாணவர்கள், என்னிடம் படித்தவர்கள், என்னுடன் உழைத்தவர்கள், அத்தனை உழைப்பாளருக்கான கட்சி இந்திய ஜனநாயக கட்சி. உங்களுக்கு ஒரு அடையாளம் வேண்டும் என்றால் இந்திய ஜனநாயக கட்சிக்கு வாருங்கள். உங்களுக்கு தேவை என்னவென்று அறிந்து அத்தனையும் செய்து கொடுப்போம். அதனால் என்ன நினைக்கணும், உடனே வந்த உடனே எனக்கு ஏதாவது இலவசத்தில் வாங்கி கொடுங்கன்னு கிடையாது. உங்களை சுயமாக வாழ வைக்க வேண்டிய பொறுப்பு இந்திய ஜனநாயக கட்சிக்கு இருக்கிறது.
ஏன்னா ஐயா சுய கௌரவத்தோடு ஒரு அன்போடு பண்போடு அவர் வளர்ந்தவர். எதுக்கும் போய் ஒரு சைடில் எக்ஸ்ட்ரா எனக்கு ஒன்று கிடைக்குமா அப்படின்னு கை நீட்டுறவர் இல்லை. அவரும் ஒரு விவசாயியின் மகன்தான். இந்திய ஜனநாயக கட்சியின் கொள்கையில் ஒன்று, ஒரு விவசாயி தமிழகத்தை ஆள வேண்டும். ஐயா சொன்னது எதுவும் பொய்யாகாது. இன்றைக்கு தமிழகத்தில் அவர் வாழும் போதே அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை சார்ந்த எடப்பாடி அவர்கள் ஒரு விவசாயி மகன் நமது தமிழகத்தை ஆண்டார். தொலைநோக்கு பார்வையில் modi யை சொன்னார். modi மத்தியில ஆட்சிக்கு வந்தார். இது எதுக்கு உங்களுக்கு ரெண்டுத்தையும் சொல்றேன்னா, அவர் முன்னாலே இது அத்தனையும் நடந்தது. அப்பொழுது நாம் புரிந்து கொள்ள வேண்டும், இந்திய ஜனநாயக கட்சி என்பது ஒரு சுயநலத்துக்காக துவங்கப்பட்டதோ ஏதோ ஒரு பாதுகாப்புக்காக துவங்கப்பட்டதோ அல்ல. நான் பெற்ற இன்பம் இவ்வையகம் பெற வேண்டும் என்று ஐயா நினைச்சாங்க. உழைப்பின் அதோடைய கஷ்டத்தை புரிஞ்சு நமக்கெல்லாம் ஒரு கட்சி துவங்கி அத்தனை மக்களும் நன்றாக இருக்க வேண்டும். ஏன் டாக்ஸ் ஃப்ரீ கண்ட்ரின்னு கூட மாத்தலாமே? நம்ம ஊரை எத்தனையோ வழிகள் நம்ம சரி பண்ணலாம். நம்மளுடைய வருமானங்கள், அரசாங்கத்துக்கு வரக்கூடிய வருமானங்கள், அதை எப்படி செலவழிக்கிறாங்க? வேலை வாய்ப்புக்கா, மானியத்துக்கா, என்ன மாதிரி மானியம்? தமிழ்நாடு வருமானம் எடுத்துக்கிட்டா 3 லட்சம் கோடி. அந்த 3 லட்சம் கோடி எப்படி செலவு பண்றாங்க? இன்னைக்கு அதெல்லாம் சரியா செலவு பண்றாங்களான்னு பார்த்தோம்னா கண்டிப்பாக இல்லை. நமது சகோதரர் annamalai போன்றவர்கள் இந்திய ஜனநாயக கட்சியும் இணைந்து ஒரு காலத்தில் தமிழகத்தை ஆளுவோம். அன்று அனைத்து இந்தியாவுக்கும் தமிழகம் ஒரு மாடல் ஆட்சியாக இருக்கும். உண்மையான மாடல் ஆட்சி, நேர்மையான ஆட்சி. மக்கள் டாக்ஸ்லயோ கரண்ட்லயோ தவிர்க்க மாட்டார்கள். அன்று ஐயா சொல்லியிருக்கிறார், திரு annamalai அவர்கள் பாரத பிரதமர் ஆவார் என்று. அதுவும் உறுதியாக நடக்கும். நிச்சயமாக இரண்டு கட்சிகளும் இணைந்து ஓர் நோக்கோடு மக்களின், அடித்தட்டு மக்களின் தேவைகளை புரிந்து கண்டிப்பாக இந்தியாவை காப்போம், தமிழகத்தை காப்போம். தேசிய பார்வையோடு இந்திய ஜனநாயக கட்சி வெற்றி நடை போடும். உங்களுடன் பேச வேண்டும் என்றுதான் இருக்கின்றது. நேரம் குறுகியதால் எனக்கு பின்னால் பலர் பேச இருக்கின்றார்கள். அதனால் முடித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.
இந்திய ஜனநாயக கட்சியின் மாநில மாநாடு மார்ச் 2 trichy சிறுகனூரில் அணி திரண்டு வாருங்கள்.